பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் இல்லங்களிலே அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் நிறைந்து வழியட்டும். உங்கள் இல்லங்களிலும் நிறைந்து வழியட்டும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரத்தின கற்கள் வந்து நான் ஏற்கனவே தொலைக்காட்சியிலையும் சொல்லியிருக்கேன், நம்ம யூடியூப்லேயும் சொல்லியிருக்கேன். 30லேருந்து 40% கண்டிப்பாக முன்னேற்றத்தை தரக்கூடியது தான். அது யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். 30ங்கிறது நான் சொல்கிறது குறைந்தது. இப்போ நம்ம இந்த அகேட் கார்னட் ஓப்பல் படிப்பிற்காக கொடுக்கக்கூடியது. இப்போ எல்லாருமே மேக்ஸிமம் சொல்லிட்டாங்க, நம்ம 10-15 வருஷத்தில் வந்து பிரமாதமாக இருக்குது அப்படின்ட்டு. அகேட் கார்னட் ஓப்பல் இது வந்து நல்ல ஒரு தரமான கற்களை அணியும் பொழுது கண்டிப்பாக வந்து படிப்பில் வந்து முன்னேற்றம் இருக்குது. இது என்ன ஆகிடுதுன்னா எல்லாமே மிகைப்படுத்தி சொல்கிறதுனால இப்போ என்ன நம்ம ஒரு அளவு வச்சுருக்காங்க, 100 மார்க்குன்னா நம்ம இதை போட்டோன்னே 101 மார்க்காக போட போகிறாங்க. இல்லை இல்லையா? 50 60 வாங்கும்போது 80 வாங்கினா 90 வாங்கினா சந்தோஷம் தானே. இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் ஸ்டெப்லைசர் மாதிரி அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டு கொடுக்குதான். இப்போ டபுள் பூஸ்டர் ஸ்டெப்லைசர் போகிறீங்க அப்படின்னா 160 170 வர கரண்ட்டாக 210 220 கொடுத்து மேட்ச் பண்ணதில் அந்த மாதிரி தான் இது. ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்டெப்லைசர் மாதிரி தான் இந்த இது சேஃப்டி பர்பஸ். இப்போ ஒரு டர்க்வாய்ஸ் செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன் அதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா விபத்துக்கள் தவிர்க்கப்படும். அதுக்காக ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட ஒரு வாட்டி வந்து, சார் இந்த மாலையை போட்டேன் நான் கழுத்தை டர்க்வாய்ஸ் மாலை டர்க்வாய்ஸ் ஸ்டோன் போடுறேன் அப்படின்னா நான் எவ்வளோ ஸ்பீடு வேணாலும் போகலாமா? நான் அப்படிலாம் கிடையாது. தவறுதலாக நடக்கக்கூடிய விபத்துக்களை தவிர்க்கக்கூடியது. இப்போ நீங்கள் ஒரு பட்டாசு தொழிற்சாலை இருக்குது, இந்த ஸ்டோனை யூஸ் பண்ணுறீங்க, கவனமாகவும் இருக்கீங்க. இந்த கவன சிதறல்கள் வராமல் இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ தரமான கற்களை பயன்படும், பயன் தரும். இப்போ நீங்கள் மேஷ லக்னத்தை எடுத்துக்கோங்களேன். குரு முக்கியமான ஒரு கிரகம். அதுக்கு ஏன்னா அவர் தான் பாக்கியாதிபதியாகிறார், அவரே விரையாதிபதியாகவும் ஆகிறார். பட் சுபர் மேஷ லக்னத்துக்கு. அடுத்தது சூரியன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அவர் லக்னத்தில் உச்சம் பெற்று நல்ல வகையில் அமர்ந்துட்டால் பரவாயில்ல, இல்லைன்னா அவர் ஆட்சியாக இருந்தாலும் நல்ல விஷயந்தான். அவர் மறைந்துடுறாரு, இல்லைன்னா வந்து சர்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சாயா கிரகங்கள், சர்ப கிரகங்களும் சொல்லக்கூடாது, சர்வம்னா நம்ம ஆளுங்க உடனே பாம்புன்றுவாங்க. அப்போ சாயா கிரகங்களோட சேர்ந்துட்டார் அப்படிங்கும்போது அப்போ சூரியனை பலப்படுத்த என்ன செய்யணும்னா மாணிக்கத்தை அணியலாம். அப்போ அவங்க அணியக்கூடிய ரத்னம் வந்து கனகபுஷ்பராகம். அப்போ நல்ல தரமான கனகபுஷ்பராகம் வந்து குறைஞ்சது அதோடைய இது சைஸ் என்ன அப்படின்னா வெயிட்டுன்னா கேரட்டு.
2.5 கேரட்லேருந்து 3 கேரட்டு. 3 கேரட்னா என்ன சார்னு ஒரு கணக்கு வரும். இந்த கேரட் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஒன்று இந்த வெஜிடபிள் ஷாப்பில் இருக்க கேரட் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேருக்கு ஐடியா வரும். கேரட்டோங்கிற சைஸ் ஏன் வந்ததுன்னா, அது ஒரு விதைங்க. அந்த கேரட்டுங்கிற விதை வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 196 மில்லிகிராம்லேருந்து 200 மில்லிகிராம் அக்யூரேட்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த இதை வச்சுட்டாங்க மில்லிகிராம். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த கேரட்டுன்னு ஒரு கணக்கு வந்துச்சு. இப்போ நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்னா 200 மில்லிகிராம் வந்து ஒரு கேரட்டு, 2.5 கேரட்னா 500 மில்லிகிராம், ஆல்மோஸ்ட் அரை கிராம் அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த சைஸில் நம்ம ஸ்டோன் வந்து மினிமம் போடணும். அதிகபட்சமாக நம்மகிட்ட வசதி இருக்குது, நல்லா தரமாக போட்டுக்கலாம், பிரச்சனையே இல்லைன்னா 4.5 5 கேரட் சைஸில் கூட போடலாம். அதெல்லாம் ரொம்ப விலை உயர்ந்தது, நடைமுறையில் அது சாத்தியப்படாது நிறைய பேருக்கு. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வைரம் எடுத்துக்கிறீங்க. வைரம் நல்ல வைரம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னா ஒரு கேரட் சைஸ்லாம் எடுத்தால் எங்கேயோ போய் நிற்கும் இன்றைக்கி உள்ள ரேட்டுக்கு. ஒரு கேரட் சைஸ் ஆகுது. அதே 10 சென்ட்டாக இருக்குது அப்படின்னா நல்ல தரமான வைரம் வந்து 8000 ரூபாய் கேரட்டு, 8500 ரூபாய் கேரட்டுன்னு வாங்கலாம். தரமான வைரம். நார்மலாக இப்போ எல்லோரும் யூஸ் பண்ணுற வைரம் என்னென்னா ஒரு 65,000 60,000 ரூபாய் கேரட் சைஸ் உள்ள வைரம் யூஸ் பண்ணுறாங்க. அது கூட எப்படின்னா முழுசாக 60க்கு இருக்காது. அது வந்து 10 சென்ட் 10 சென்ட் 6 கல் சேர்க்குமோ அந்த ரேஞ்ச் வரும். இல்லைன்னா 10 சென்ட் கூட இல்லை, 6 சென்ட் 6 சென்ட்டாக 10 கல் சேர்த்திங்கன்னா அது அந்த ரேஞ்ச் வரும். சைஸு பெருசாக பெருசாக ரேட்டு கூட வரும் பார்த்திங்கன்னா. ஸோ அப்போ ஓரளவுக்கு டோசேஜ் வைரம் போட்டுக்கலாம். அதுக்காக நம்ம கண்ணா பின்னான்னு செலவழித்து போகிற அளவுக்கு அது வந்து நமக்கு அப்படியெல்லாம் ஒர்த்து இல்லை. ஸோ முதல்ல நிம்மதி முக்கியம். கடன் வாங்கக்கூடாது, கடன் இல்லாமல் இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும். தான் இந்த மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே நம்மக்கிட்ட தாங்க இருக்குது. சிலர்லாம் சொல்லுவாங்க, என்கிட்ட வந்து பணமே நிற்க மாட்டேங்குது சார் அப்படிம்பாங்க. அது நிற்கிதோ உட்காருதோ, நீங்கள் முதல்ல வந்து நல்லா செலவு பண்ணலாம், தப்பு இல்லை, நிறையா தான தர்மம்லாம் பண்ணலாம். ஆனால் பணத்தை வந்து மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள கடைசி வரலும் அந்த உதவியை நினச்சி பார்க்கணும் மனப்பூர்வமாக. இந்த பழக்கமெல்லாம் இருந்தால் அவங்கக்கிட்ட பணம் தானாகவே நிற்குங்க. இதுக்கு போய் அதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன், இந்த ஸ்டோனை வைக்கிறேன் அதை வைக்கிறேன் இல்லை, உங்களுக்கு குணாதிசயங்களை மாற்றும் போதே பல நோய்கள் உங்களை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ இந்த ரத்தினங்கள் பாருங்கள், நான் மேஷ லக்னத்துக்கு சொன்னேன். அப்போ ரிஷபத்துக்கு என்ன சார் பண்ணுறதுன்னா, கண்ணை மூடிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க மரகத பச்சையை, ப்ளஸ் வந்து நீலத்தை யூஸ் பண்ணலாம். மரகத பச்சை நீலம் ரிஷப லக்னம். அப்புறம் துலா லக்னத்துக்கு என்ன சார் பண்ணலாம்? ஒரு உதாரணத்துக்கு என்னடா சார் ரிஷபத்தில் மிதுனத்துக்கு போகாமல் துலாத்துக்கு போயிட்டீங்கன்னு இருக்கும். நான் ஜென்ரலாக ஓவரால் சொல்கிறேன். துலாத்துக்கு எடுத்துக்கிங்கன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற நீலம் ரொம்ப அருமையான பலனை தரும். பவழமும் யூஸ் பண்ணலாம். அவர் வந்து ஒரு வகையில் சொல்ல போனால் மாரகாதிபதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தால் கூட பவழம் ஒன்றும் கெடுதல் பண்ணாது. பவழம் வந்து எல்லாருமே போடலாம். பவழம் வந்து ஒரு அருமையான விஷயம், நல்ல தரமான பவழமாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் குவாலிட்டி ரொம்ப முக்கியங்க. எந்த நீங்கள் வீட்டில் ஒரு மர சாமான் யூஸ் பண்ணால் கூட சரி, ஒரு பெயிண்ட் அடித்தா கூட சரி, குவாலிட்டி ரொம்ப முக்கியம். அதை பற்றி நல்லா விசாரித்து அந்த குவாலிட்டியை கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா பலன் தரதான் செய்யும் கண்டிப்பாக. ஸோ அது மாதிரி வந்து செமி ப்ரீஷியஸில் நிறைய ஸ்டோன்ஸ் இருக்குங்க. இப்போ செமி ப்ரீஷியஸ்னால் உபரத்தின கற்கள்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம வந்து 2001 நிறைய டிவியில் சொல்லி நிறைய பேர் பயன் தரத்தக்க வகையில் அமைந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உபரத்தின கற்கள் வந்து அதில் ஜேடு இருக்குது. இந்த ஜேடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் என்ன பண்ணாலும் இந்த டென்ஷனில் வந்து எரிச்சலாகி இந்த உங்களுக்கு வயிற்றில் வந்து அசிடிட்டி கூடிடும், நிறைய ஆசிட் ஜாஸ்தியாகும். இந்த ஆசிட் ஜாஸ்தியாகும் வயிறு புண்ணாயிடும், அல்சர் மாதிரிடும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு ஜேடு வந்து சப்போர்ட் பண்ணும். உடனே அதை போட்ட உடனே நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், கரெக்டாகிடும். இப்போ நீங்கள் சாயந்தரம் ஒரு 5:30 6 மணிக்கு ஒரு கை பொட்டுக்கடலை சாப்பிட்டீங்கன்னா, சிலருக்கு மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு பொட்டுக்கடலை ஜாஸ்தியாக இருக்கும், ஜாஸ்தியாக மலச்சிக்கல் ஏற்படுத்தும். அப்போ சாப்பிட்டீங்கன்னா அசிடிட்டி குறையும். பொட்டுக்கடலை வந்து அசிடிட்டியை குறைக்கக்கூடியது. அந்த டென்ஷன் இருக்கவங்க அதுமாதிரி சின்முத்ரான்னு இந்த சின்முத்ராவில் உட்காந்தா டென்ஷன் உட்காந்து அதுதான் தியானத்தில் இந்த முத்ராவில் இருப்பாங்க. அந்த பரபரப்பு படபடப்பு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அப்போ வந்து இந்த ஜேடை போடும்போது சப்போர்ட் பண்ணுவாங்க அது. அப்புறம் வந்து இப்போ முட்டி வலி இருந்துகிட்டே இருக்குது, போக மாட்டேங்குது, என்ன தான் நான் தைலங்கள் தடவுறேன், ஆயில் யூஸ் பண்ணுறேன், ஆயுர்வேதிக் டேப்லெட்ஸ் எடுக்கிறேன். ஏன்னா வலிக்கு வந்து நல்ல மருந்துன்னு ஆயுர்வேதம் தான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தா. ஸோ இந்த ஆயுர்வேதத்தில் உள்ள மெடிசன் ஆயில் எடுக்கிறீங்க, இப்போ சிரபலாதை எடுக்கிறீங்க, இல்லைனா வந்து பிண்ட தைலம் எடுக்கிறீங்க, இது மாதிரி இப்போ ஸ்கின் அலர்ஜி இருக்குது பாமராதை தைலம் எடுக்கிறீங்க, இதெல்லாம் ஆயுர்வேதத்தில் வந்து உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும் பார்த்திங்கன்னா. இப்போ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து இப்போ லாப்பிஸ் லசூலி, அந்த பெயினுக்கு வந்து லாப்பிஸ் லசூலிங்கிற ஸ்டோனு. இந்த கணவன் மனைவி சண்டையை குறைக்கிறதுக்கு வந்து பெரிடாட் அப்படிங்கிற ஸ்டோன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த எமித்திஸ்ட்டுங்கிற ஸ்டோன் வந்து பழக்க வழக்கங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, மகிழ்ச்சியையும் தனத்தையும் ஓரளவு பெருக்கி தரக்கூடிய. உடனே லாட்டரி சீட்டில் பணம் எமித்திஸ்ட் போட்டால் திடீர் அதிர்ஷ்டம் நிற்கும் அப்படின்லாம் நான் சொல்ல, போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் கேது வந்து 3, 6, 11 இருந்தால் வைடூரியம் போடலாம். ராகு வந்து 3, 6, 11 இருந்தால் நீங்கள் கோமேதகம் யூஸ் பண்ணும்போது அந்த திசாபூத்திகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அது எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலுமே ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. ஆனால் எந்த காரணத்தையும் கொண்டு கோமேதகத்தையும் வைடூரியம் சேர்த்து போடவே கூடாது. இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக மனக்குழப்பம், ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரெயினு, அதுவும் ஜாதகத்தில் சந்திரன் ராகுவெல்லாம் ஒன்றா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு டிப்ரெஷன் வந்துடும். அப்புறம் வைத்தியம் பார்க்குற மாதிரி ஆகிடும். அதனால் தரமான கற்களை போடும்போது, தரமில்லாத கற்களை போட்டால் அது வேலை செய்ய போகிறதில்ல. வைரத்தில் அப்படி தான் நான் வைரம் போட்டு கூட எனக்கு யூஸ் இல்லைம்பாங்க. பட் தரமற்ற கற்கள் தோஷம் உள்ள கற்களாக இருக்கும். ஆனால் எல்லா கற்களுக்கும் கிளின்சிங் இருக்குங்க, சுத்தம் பண்ணுறதுன்னு இருக்குது. எப்படின்னா இப்போ நீங்கள் காய்கறி வந்து சுத்தம் பண்ணாமல் நீங்கள் வந்து பயன்படுத்த முடியுமா, சமைக்க முடியுமா? காய்கறியை சுத்தம் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதோடைய தோலை சீவிடுறது, இல்லைன்னா அந்த காம்பை எடுத்துடுறது, அதை அப்படி தானே பயன்படுத்துகிறோம். இப்போ முருங்கைக்காய் எடுத்தால் 2 காரணையும் கட் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணுவாங்க, அந்த காய்கறியை கழுவுவாங்க. அதுமாதிரி கற்களை வந்து தோஷங்கள் போகிறதுக்கு சுத்தம் பண்ணக்கூடிய முறை இருக்குது. ஒரு ஆயிலை பயன்படுத்துறது. அப்புறம் சில மூலிகை பொடிகள், நார்மலாக கிடைக்கக்கூடிய இந்த மூலிகை பொடிகளில் போட்டு வச்சிட்டோம்னாவே அந்த இதில் உள்ள தோஷங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வைரத்தோட என்ன பண்ணுவாங்கன்னா விபூதிக்குள்ளே போட்டு வைப்பாங்க. சுத்தமான விபூதிக்குள்ளே, இப்போ வர விபூதியில் இல்லை, நல்ல அருமையான சாணத்தால் பசுஞ்சாணத்தால் தயாரிக்கப்பட்ட விபூதியில் போட்டு வச்சுன்னா அந்த எண்ணெயை ஃபுல்லாக இழுத்துரும் பார்த்திங்கன்னா ஒரு இரு நாள். அதுபோல் அந்த சுத்தம் பண்ணக்கூடிய முறை கிளின்சிங்னு சொல்லுவாங்க, தோஷங்களை போக்கக்கூடிய முறை இருக்குது. அப்படி பண்ணிட்டு ரத்தினங்களை பயன்படுவது பயன் தரும். ஆனால் உங்கள் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கணும்? இப்போ எனக்கு அகேட் கார்னட் ஓப்பல் வந்து நிறைய பயன் தந்தால் கூட நான் சொல்கிறது 30 to 40% தான் சொல்லுவேன். 500 ரூபா தரேன்ட்டு 1000 ரூபா கொடுத்தா சந்தோஷமாக இருக்கும். ஆனால் 1000 ரூபா தரேன்ட்டு 500 ரூபா கொடுத்தா வருத்தமாக இருக்கும் இல்லையா? அதனால் அந்த அளவை வந்து நம்ம குறைச்சி சொல்லும் பொழுது பயன் கூட தருது. இந்த பதிவு செய்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் முன்னாடி கூட ஒருத்தர் சொன்னாங்க, அந்த பையன் அதை போட்டதுக்கப்புறம் தாங்க படிக்க ஆரம்பித்து டிகிரியே முடித்தான். அது வரையிலும் படிப்பில் ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது, ரொம்ப அடிக்கடி மார்க் குறைஞ்சிரும், ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்தது. ஓரளவுக்கு நல்லா குணாதிசயங்கள்லாம் மாறுச்சுன்னாங்க. இந்த ஓப்பல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 67% வந்து ஒழுக்கத்துக்கு பயன்படுதுங்க. மனசை வந்து அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அதுவும் பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமாக ஒழுக்கத்துக்கு ஓப்பல் பயன் தருது. அதனால தான் அகேட் கார்னட் வந்து எஜுகேஷன் வித் ஓப்பல்னு ஒழுக்கத்துக்கு கொடுத்துட்றது. ஆனால் அதையும் மீறி தவறு பண்ணக்கூடிய சில ஜாதகங்கள் இருக்குது. இப்போ உள்ள இந்த மீடியா மற்ற நிறைய விஷயங்கள் வந்து அவங்கள ஏதோ ரூபத்தில் ஈர்த்து போயிடுது. அந்த ஏஜில் வரக்கூடிய, அந்த டீனேஜில் வரக்கூடிய ப்ராப்ளம் வந்து வருது. ஆனால் மேக்ஸிமம் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஓப்பல் உபயோகப்படுது. ஸோ ரத்தினங்களை பற்றி ஒரு பதிவு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறதுனால பதிவிட வேண்டி இருக்குது. அப்புறம் ஒரு நேயர் கேட்டார், வந்து வேலுக்கான பூஜையை வந்து சொல்லித்தர முடியுமான்னாரு. பொதுவாக அது தேவையில்லைங்க. எதை ரொம்ப போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி அந்த பூஜை பண்ணுறேன் இந்த பூஜை பண்ணுறேன்னு உங்களை நீங்களே குழப்பிக்கிட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் தரமாற வேண்டாம். இருந்தாலும் அதை பற்றி பதிவு கண்டிப்பாக நான் போடுறேன். அது வேல் பூஜை ஒரு அருமையான விஷயம். நேராக இருக்கிறவங்க, ரிலாக்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணலாம். நல்ல பலனை தரும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.